Mindfulness அதாவது மன தெளிவு நிலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பாஸ்டோட வரிசையும் ஃபியூச்சரோட வரிசையும் பற்றி யோசிக்காம ப்ரெசன்ட் மொமெண்ட்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றது அப்படின்றது தான் இந்த mindfulness அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இதை எப்படி அட்டைன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சில ப்ராக்டிசஸ் இருக்கு. அதை நம்ம டே டு டே லைஃப்ல இன்கார்பரேட் பண்ணிக்கும் போது நம்மளால ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தாட்ஸ், சென்சேஷன்ஸ் இதெல்லாம் பற்றி அவேராக இருக்கிறது. அதே போல் அது மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வைக்காம அக்செப்ட் பண்ணிக்கிறது. இதுதான் மெயின் ரூல் ஃபார் இந்த மைண்ட்ஃபுல்னஸ்ங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பற்றி பார்க்கலாம். ஸோ மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னா என்னென்னா, நம்ம எப்போதுமே சாப்பிடும்போது அந்த சாப்பிட்றதோட ஸ்மெல் எப்படி இருக்கு, அதோட சுவை எப்படி இருக்கு, அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கு, கலர் எப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு மற்றபடி பழைய நினைவுகளோ இல்லை ஃபியூச்சரை பற்றின கவலைகள் பற்றியோ ரொம்ப யோசிக்காம கான்சென்ட்ரேட்டடாக நம்ம ஈட் பண்ணும்போது நம்மளால நம்ம மைண்ட்ஃபுல்னஸை அடாப்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய டைம் கவன சிதறல்கள் ஏற்படும். பரவாயில்ல, அந்த மாதிரி ஏற்படும் போது ஃபைன், நான் இப்போ மைண்ட்ஃபுல்லாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு அகைன் நம்மளோட கவனத்தை இதுக்கு சாப்பிட்றதுக்கே எடுத்துட்டு வந்துடணுங்க. அதே போல் ஃபாலோ பண்ணுறது தான் மைண்ட்ஃபுல் வாக்கிங்கும். ஒரு குவயட்டான ஸ்பேஸில் நம்ம நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணிட்டு, நம்மளை சுற்றி என்ன மாதிரி மனிதர்கள் இருக்காங்க, கலர்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான சவுண்ட்ஸை நம்ம கேட்குறோம், இதுல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ஒரு ஸ்லோ பேஸ்ட் வாக்கிங் பண்ணும்போது நம்மளால மைண்ட்ஃபுல் வாக்கிங்கையும் ஃபாலோ பண்ண முடியுது. இதெல்லாம் கேட்கறதுக்கு டிஃபிகல்ட்டாக தாங்க இருக்கும். பட் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க முடியும். அதே போல தாங்க நம்மளோட பாடிலி சென்சேஷன்ஸ் பற்றி அவேராக இருக்கிறதும் one of the mindful practices தான். அதாவது ஒரு காம் பிளேஸில் எதர் படுத்துக்கலாம், இல்லை உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டும் இதை பண்ணலாம். நம்ம ஹெட்ல இருந்து டோ வரைக்கும் என்ன மாதிரியான சென்சேஷன்ஸை நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணுறது தான் இந்த மைண்ட்ஃபுல் பாடி ஸ்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் ஒவ்வொரு பார்ட்டில் சில இடங்களில் டென்ஷன் மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம். அதெல்லாம் இக்னோர் பண்ணிடாம அந்த மாதிரி சென்சேஷன்ஸ் எப்படி இருக்கோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி ரியலைஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது தான் இந்த மைண்ட்ஃபுல் பாடி ஸ்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நம்மளால மைண்ட்ஃபுல் ஸ்டேட்டை அட்டைன் பண்ண முடியும். அதனால நம்மளால ஓவர் திங்கிங்கை அவாய்ட் பண்ணி ப்ரெசென்ட்ல மட்டும் கான்சென்ட்ரேட்டும் பண்ண முடியும். Thank you.